வாழப்பு ஆசாரம் ஆசாரம் சன்னதியில் அமுதூரு பொந்தூரி பொந்தூரி நீயாடி புறப்பட்டு வாரும் அம்மா. காசியிலே இருக்கும் விசாலாட்சியை கரந்தை சுடலை அம்மா தில்லைவனம் விட்டு தாண்டம்மா இந்த முகம். காஞ்சியிலே இருக்கும் காமாட்சி அம்மனே வலதுகையில் வாரும் ஐயா. பொங்கலூரிலே இருக்கும் நீலகண்டி அம்மனே அகரகண்டி முகரகண்டி ஆத்துக்கால் பையிலேயே செத்துச்சி இடதுபுறம் பாப்பாத்தி வலதுபுறம் வளையல் வளையல் என்று வளையல் விற்க செல்லாமல் கூப்பிட்ட நேரத்துக்கு குளவையிட்டு நீ திரும்பு. காரக்குடியிலே இருக்கும் முத்து மாரி அம்மனே லலிதா என்னும் பேர் எடுத்தவள். அசல் வாழப்பு ஆசாரம் ஆசாரம் சன்னதியில் அங்கூரு பொந்தூரி பொந்தூரி நீயாடி புறப்பட்டு வாரும் அம்மா. ஆனைமலையிலே இருக்கும் மாசாணி அம்மனே ஆனைமலை மாசாணி அமுதமலை கொண்டவளை உருவை கருவாக்கிய உத்தமையே வாரும் அம்மா. கூப்பிட்ட நேரத்துக்கு கோடி வாரும் அம்மா. அன்பிட்டு அழைக்கிறனே அன்புடனே வாரும் அம்மா. குடிமங்கலத்திலே இருக்கும் மாகாளி அம்மனை இன்னும் என்ன தாமதமோ என்றதும் அம்மா. திம்மநாயக்கன்பாளையத்திலே இருக்கும் மாகாளி அம்மனை யானை மேல் கால் போட்டு அலங்கரித்து வாரும் அம்மா. குதிரை மேல் கால் போட்டு புடவையிட்டு வாரும் அம்மா. பல்லாக்கில் நீ ஏறி பார்வதியே வாரும் அம்மா. சமயபுரத்திலே இருக்கும் மாரி அம்மனே சமைந்தால் சமயபுரம் ஜாதித்தால் கண்ணபுரம் கண்ணபுரம் எல்லை விட்டு தாண்டம்மா இந்த முகம். மேல்மருவத்தூரிலே குடிகொண்டிருக்கும் ஆதிபரா சக்தியே அகிலாண்ட நாயகினி சிவப்புச்சாலைக்கு சொந்தக்காரினி ஓம் சக்தி என்ற சொல்லுக்கு சொல்லாமல் வந்திறங்கு. ஆசாரம் ஆசாரம் சன்னதியில் அங்கூரு பூஞ்சோலை பூஞ்சோலை எல்லை விட்டு தாண்டம்மா இந்த முகம். மூலனூரிலே இருக்கும் வஞ்சி அம்மனே இன்னும் என்ன தாமதமோ வஞ்சனையில் நிற்காமல் கூப்பிட்ட அன்புடனே வாரும் அம்மா. வள்ளி அரசிலே இருக்கும் பொண்ணு அழகு நாச்சி அம்மனே இன்னும் என்ன தாமதமோ கல்லோடிய உன் மனசு கரையிலையா எல்லளவும் இரும்போடிய உன் மனசு இறக்கமில்லையா இல்லளவும். பாப்புனியிலே இருக்கும் பெரிய நாயகி அம்மனே இன்னும் என்ன தாமதமோ அடியனோட சொல்லுக்கு அழகுடனே வாரும் அம்மா. துர்க்கை பிடாரி சாமுண்டி மாட்டை அடக்கி மாடு மேய்க்கும் பாலகிச்சி வட்டப்பாறை வட்டப்பாறை வடநாட்டு எல்லைப்பாறை எல்லைப்பாறை எல்லை விட்டு தாண்டம்மா இந்த முகாம். பேச்சி சடச்சி பேயோட்டும் சாணி கட்சி திங்களூர் அப்பச்சி திரும்பம்மா இந்த முகாம். நாகபுரம் தில்லைபுரம் கொங்கு தாராபுரத்திலே இருக்கும் சின்னம்மன் பெரிய நீதிரும்பு. உள்ளூரிலே இருக்கும் வீரமாச்சி அம்மனை இன்னும் என்ன தாமதமோ கூப்பிட்ட நேரத்துக்கு உடவையிட்டு வாரும் அம்மா. அழைத்திட்ட நேரத்துக்கு அன்புடனே வாரும் அம்மா. காயமங்கலத்திலே இருக்கும் மாரி அம்மனை வடக்கு திருவாசல் வாழ கண்கூதும் சத்தத்துக்கு கண்கூதும் சத்தத்துக்கு சந்தோஷமா வந்திறங்கு. அடியேறு பேரு.
அப்படியே எல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லுங்க. அப்படியே அப்படியே படகாரெல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி.